அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மாசி மாதத்திற்கான மாத ராசி பலன்களை வழங்க முற்படுகிறேன். மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான மாத ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக பதிவிட்டுள்ளேன். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த மாசி மாதம் மிகச்சிறந்த மாதமாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்தித்து வணங்குகிறேன். மகர ராசி அன்பர்களே, தங்கள் ராசியாதிபதி சனி பகவான் சூரியனுடன் சேர்ந்து இந்த மாதம் முழுவதும் இரண்டாம் இடத்தில் பயணிக்கின்றார். ராசியில் செவ்வாய் சஞ்சாரிக்கிறார். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். புதிய திட்டங்கள் மனதில் உருவாகும். அவற்றை செயல் வடிவத்தில் நிறைவேற்ற கடின முயற்சி தேவை. எதிர்பாரா இடையூறுகள் உண்டு. பொறுமையுடன் சீரான வேகத்தில் பயணிக்க வெற்றி பெறலாம். இன்னும் ஓரிரு மாதங்களில் நிலவ உள்ள குரு பெயர்ச்சி உன்னதமான பலன்களை தரும். தொழில், வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். கூட்டுத் தொழில் ஒத்தி வைப்பது நலம். தந்தையார் உடல்நிலை பாதிக்கும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு அன்றாட பணிகளை ஒத்தி வைக்காமல் உடனுக்குடன் முடிப்பது நலம். மேலதிகாரிகளின் உத்தரவை அலட்சியப்படுத்தாமல் அவற்றை சிரத்தையுடன் செய்து முடிப்பது அவசியம். பெண்களுக்கு பல்வேறு சோதனைகள், பிறர் தலையீடுகளினால் கவலைகள் தோன்றும். பொறுமை அவசியம். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் மிகும். வெற்றி காண்பர். ஆசிரியர்கள் தக்க ஆலோசனை வழங்குவர். முதியோர்கள் குடும்பத்தவர் மூலம் நிம்மதி இழப்பர். இறை பக்தி அவசியம். இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட ஹோரா விவரங்கள், வணங்க வேண்டிய தெய்வம் பற்றிய குறிப்புகள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.